வாயை திறங்க, வாயை திறங்க. எங்களுக்காக உயிரோடு கூட எழுந்தீரப்பா, உயிர் தெழுந்த சர்வ வல்லமையுள்ள தேவனே, எங்களுக்காக நீங்க மறுபடியும் வருவீர் என்று சொல்லுங்க. இப்பொழுது ஆமென், அவர் தமக்காக நமக்காக சிந்தின அந்த இரத்தத்தை இப்பொழுதே ஆமென் உங்கள் மேலே உங்கள் மேலே தெளிக்க பண்ணுகிறார், தெளிக்கிறார். இன்னைக்கு தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில ஆமென் ரட்சிப்புக்காக இன்றைக்கு நீ பரிசுத்த ஆவியானவரை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆமென் இந்த தேவன் விரும்புகிறார். இந்த ரெண்டு காரியங்களுக்காகவும் நம்ம இணைந்து ஜெபிக்க போகிற தேவனுடைய சமூகத்தில். ஹல்லேலூயா, கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, கர்த்தர் நல்லவர். எதற்காக ஜெபிக்க போகிறோம்? உங்களின் ரட்சிப்புக்காக. ஹல்லேலூயா, உங்களின் ரட்சிப்புக்காகவும் ஆமென் நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் நம்ம ஜெபிக்க போகிறோம். உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தினால. ஆமென். ரட்சிப்பு என்றால் என்ன? ஆமென், ஹல்லேலூயா. உன் பாவத்திலிருந்து நீ மனம் திரும்பி இயேசுவே மெய்யான தேவன் என்பதை உன் இருதயத்தில் விசுவாசித்து உன் வாயை திறந்து இயேசுவே நீர் மெய்யான தேவன், நீர் தேவகுமாரன் என்று சொல்லி எனக்காக மரித்தீர், எனக்காக நீர் உயிரோடு எழும்பினீர், எனக்காக மறுபடியும் வருவீர் என்று சொல்லி உன் வாயினாலே நீ அறிக்கை பண்ணுவாயானால் தேவ பிள்ளையே, அதுதான் உன் வாழ்க்கையில வரும் ரட்சிப்பு. இப்பொழுது என்னோடு இணைந்து சொல்லுவாயா? இயேசுவே என்று சொல்லி உன் வாயை திற, அப்பா என்று சொல்லி உன் வாயை திற பார்க்கலாம். இயேசுவே நீர் ஜீவனுள்ள தேவன் என்று சொல்லுங்க. நீர் ஜீவனுள்ள தேவன் அப்பா, இயேசுவே என்னை ரட்சியும் என்று கேளுங்க ஆண்டவருடைய சமூகத்துல. ஹல்லேலூயா. Thank you Father. கர்த்தாவே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, இன்னைக்கு பாருங்க, அநேக பேர் தன்னுடைய வாழ்க்கையில அநேக பேர் எங்களை தொடர்பு கொண்டு ஜெபிக்க கேட்கிற பொழுது ஒரு காரியத்தை சொல்லுவாங்க, பிரதர் என் வாழ்க்கையில நான் பாருங்க, நான் ஜெபம் பண்றேன், நல்லா வேதத்தை வாசிக்கிறேன், நல்ல ஆண்டவருடைய காரியங்களை குறித்து சிந்திக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில வியாதி இருக்கிறது, ஆனாலும் என் வாழ்க்கையில அந்த போராட்டம் மாற மாட்டேங்குது. அநேக பேர் வாயிலிருந்து அநேக காரியங்களை சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, மந்திரவாதம், பில்லி சூனியம், கட்டுகள், செய்வினைகள், ஏவல்கள், இப்படிப்பட்ட காரியங்களை குறித்து அதிகமாய் சொல்லி ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த உலகத்தை வஞ்சிக்கிறத, இந்த உலகத்தை பிசாசு எந்த அளவுக்கு வஞ்சித்து வைத்திருக்கிறான், எந்த அளவுக்கு மூடத்தனத்தில் வைத்திருக்கிறான், எந்த அளவுக்கு முடக்கி கட்டி வைத்திருக்கிறான் என்கிறதை பார்க்க முடிகிறது, கேட்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, அதற்கு விரோதமாக எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்கிற ஒரு வைராக்கியத்தோடு இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் என்னை ஏவினபடியினாலே, பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துகிறபடியினாலே, எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, நீ சத்தியத்தை நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பொல்லாத மூடத்தனத்திலிருந்து, இந்த பொல்லாத கட்டுகளிலிருந்து, பிசாசு உன்னை வஞ்சித்து வைத்திருக்கிற இந்த வஞ்சகத்திலிருந்து நீ விடுதலையாக வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார்.
ஹல்லேலூயா. ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லுகிறாயே, நான் சொல்லுகிறேன், உன்னை பார்த்து நீ ரட்சிக்கப்படவில்லை தேவ பிள்ளையே, இன்னும் ரட்சிக்கப்படவில்லை. இன்னும் மந்திரவாதம், இன்னும் பில்லி சூனியம், இன்னும் ஏவல்கள், இன்னும் கட்டுகள், இப்படி பல போராட்டம், அப்படி பல போராட்டம் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயே, நீ ரட்சிக்கப்படவில்லை தேவ பிள்ளையே. வேதம் சொல்லுகிறது, ரட்சிக்கப்பட்டவரே உனக்கு ஒப்பானவன் யார்? ரட்சிக்கப்பட்டவளே உனக்கு ஒப்பானவன் யார்? இந்த உலகத்தில் எந்த அதிகாரமும், இந்த உலகத்தில் எந்த பிசாசும், எந்த மந்திரவாதங்களும், எந்த பில்லி சூனியங்களும், எந்த பாம்பும், எந்த வலு சர்ப்பங்களும், எந்த கொள்ளி வாயின் சர்ப்பங்களும் நமக்கு மேற்பட்டது அல்ல தேவ பிள்ளையே. தேவ பிள்ளையே, மந்திரவாதிகளை கண்டு பயம், மந்திரம் செய்கிறவர்களை கண்டு பயம், ஏவல் பில்லி சூனியங்கள் இப்படி காரியங்களை கேட்டாலே பயம். எனக்கு அருமையான தேவ பிள்ளை, நீ அடிமைத்தனத்தின் ஆவியை பெறவில்லை. உங்களுக்கு சொல்ற, நீ நல்லா கேள். மந்திரம் பண்ணுறவன் அவன் அதை பொழைப்புக்கு செய்கிறான். கர்த்தர் அவனை நிச்சயமாய் ரட்சிப்பார். தேவ பிள்ளை, அவன் ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணுங்க. அவன் அறியாம பண்றான், அவன் செய்யட்டும். பாவம் செய்கிறவர்கள், அநியாயம் செய்கிறவர்கள், அக்கிரமம் செய்கிறவர்கள், அநியாயம் செய்கிறவர்கள் செய்யட்டும். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அதற்கு நீ பயப்படாதம்மா, அதற்கு நீ பயப்படாதையா. இந்த அருமையான தேவ பிள்ளையே, எந்த காரியமும் ஆமென் ஒரு தேவ பிள்ளைக்கு, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைக்கு மேற்பட்டது நோ இல்லை. தேவ பிள்ளையே, பிசாசு வஞ்சித்து வைத்திருக்கிறான். இன்றைக்கு உங்கள் கண்கள் திறக்கப்பட வேண்டும். இன்றைக்கு உங்கள் கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உண்மையான ரட்சிப்பை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஷபலகதரமசே. ஹல்லேலூயா. உண்மையான ஒரு ரட்சிப்பை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். உங்களுக்காக, உனக்காக ஏற்கனவே இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வேதம் சொல்லுகிறது, துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் அவர் உரிந்து கொண்டார் என்று சொல்லி, பிசாசையும் அவனுடைய அதிகாரங்களையும் அவனுடைய பொல்லாத அந்த கிரியைகளையும் அவனுடைய சகல ஆளுகைகளையும் அவர் உரிந்து கொண்டிருக்கிறார். அவனுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, அவனுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. இன்னைக்கு உன்னை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறதே, உன்னை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறதே, ஏன் ஏன் நீ அழிந்து போவதற்காக அல்ல, நீ அழிந்து போவதற்காக அல்ல, நீ செத்து போவதற்காக அல்ல. தேவ பிள்ளை, நீ ஒரு காரியத்தை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். அநேக பிள்ளைகளுடைய புலப்பங்கள், அநேகருடைய குழப்பங்கள் என்ன அப்படின்னா, ஏன் என் வாழ்க்கையில இப்படி நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் என் வாழ்க்கையில இப்படி இருக்கிறது. இன்னைக்கு நான் சொல்றேன் பாருங்க, இன்னைக்கு நான் சொல்றேன் பாருங்க, இந்த காரியத்தை நீங்க கீழ்ப்படிஞ்சு நீங்க பின்பற்றுவீர்கள் என்றால், ஓ ஜீசஸ், இனி இந்த காரியங்கள் உங்களை மேற்கொள்ள முடியாது.
ஹalleluya. ஆமென். நீங்கள் பிசாசுக்கு பயந்திராமல், ஆமென், நீங்கள் கண்ட சொப்பனங்களுக்கு பயந்திராமல், நீங்கள் கண்ட காரியங்களுக்கு பயந்திராமல், கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறதே. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, கர்த்தருடைய பரிசுத்த வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், நீங்கள் ஆமென் பிசாசுக்கு பயப்படாமல், நீங்கள் கண்ட சொப்பனங்களுக்கு பயந்திராமல் கர்த்தருக்கு பயந்திருங்கள், கர்த்தருக்கு பயந்திருங்கள். நீங்கள் கர்த்தருக்கு பயந்திருக்க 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 எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, ஆமென், அந்த பொல்லாத பிசாசு வெட்கப்பட்டு போய்விடுவான். அவனால உங்களை அழிக்க முடியாதுங்க. ஆமென். ஏனென்றால் உங்களுக்குள்ள இருக்கிற ஆத்துமா அவருடையது. ஆமென். ஹalleluya. அவனால உங்க சரீரத்தை மாத்திரம் தான் கொல்ல முடியும். எனக்கு அருமையானவர்களே, ஆனா இந்த தேவனாகிய கர்த்தர் ஆமென் வல்லமையுள்ளவராயிருக்கிறார், அற்புதமுள்ளவராயிருக்கிறார். ஆமென். தேவனுடைய சமூகத்துல உண்மையான இந்த ரட்சிப்பை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமா? இந்த உண்மையான ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கப்பட வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, உன் பாவங்கள், உன் கருமங்கள், உன்னுடைய சாபங்கள், உன் தரித்திரங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையிலே ஆமென் அவர் ஆணி அடித்து அவைகளை வெற்றி சிறந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆமென். அவர் தன் சரீரத்திலிருந்த முழு இரத்தத்தையும் தன் சரீரத்தில் இருந்த மனுஷனுக்கு கொடுக்கப்படுகிற எத்தனையோ லிட்டர் என்று சொல்லுவாங்களே, அத்தனை லிட்டர் இரத்தங்களையும் ஆமென் தன் சரீரத்தின் கடைசி வேர்வை துளி வரையும் அவர் நமக்காக உனக்காக சிந்தி இருக்கிறார். இந்த காரியத்தை நீ கண்டிருக்கிறாயா? இன்றைக்கு கர்த்தர் உனக்கு முன்பதாய் ஆமென் தோன்றுகிறார். ஆமென். இந்த வார்த்தையின் மூலம் உன்னோடு பேசுகிறார். பார், கேள் இந்த வார்த்தைகளை. இந்த கருமையான தேவ பிள்ளையே, இந்த குமாரன், இந்த தெய்வ குமாரனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து, ஆமென், இந்த தேவனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி உன் வாயை திறந்து சொல், மெய்யாகவே நீர் ஆண்டவரே என் தகப்பனாய் இருக்கிறீர், உம்மை நாங்கள் விசுவாசிக்கிறோம். சொல்லுங்க, உம்மை நாங்கள் விசுவாசிக்கிறோம், எங்கள் இருதயங்களை ஏற்றுக்கொள்ளுகிறோம். எங்களுக்காக ஆண்டவரே ஜீவனை கொடுத்தீரே, எங்களை ரட்சிக்கும்படியாய், எங்களை விடுதலையாக்கும்படியாய் தகப்பனே என்று சொல்லி கேளுங்க. ராகா மாமா மாமா ஷேதரே தேல பகந்தரபா உடவலப சபலப ரிகபலபரபா. வாயை திறங்க, வாயை திறங்க. எங்களுக்காக உயிரோடு கூட எழுந்திரப்பா, உயிர் தெழுந்த சர்வ வல்லமையுள்ள தேவனே, எங்களுக்காக நீங்க மறுபடியும் வருவீர் என்று சொல்லுங்க. இப்பொழுது ஆமென் அவர் தமக்காக நமக்காக சிந்தின அந்த இரத்தத்தை இப்பொழுதே ஆமென் உங்கள் மேலே உங்கள் மேலே தெளிக்க பண்ணுகிறார், தெளிக்கிறார். ஓ ஜீசஸ். ஷீகா பாபா பாபா மாமா தெளிக்கிறார். ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் தெளிக்கப்படுகிறது. உங்களுக்கு மேலாக ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் தெளிக்கப்படுகிறது. Jesus name.
ஹalleluya, ஹalleluya. ஆமென். மனம் திரும்பி இந்த பாவ மன்னிப்பை நீ பெற்றுக்கொள்ளும் போது அடுத்து ஒரு காரியம் சம்பவிக்கும். தேவ பிள்ளையே, பரிசுத்த ஆவியானவரை ஆமென் நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஆமென். இப்பொழுது உங்கள் கண்களை மூடி ஜெபிக்கும் போது இந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெறாமல் இருக்கக்கூடாது. தேவ பிள்ளையே, இவரே ஆமென் உங்களை ஆளுகை செய்யணும். இவரே உங்களை ஆளுகை செய்கிறவர். சகல சத்தியத்திற்குள்ளையும் ஆமென் உங்களை நடத்துகிறவர். இருளான காரியங்கள், இருளில் நீங்க நடந்தாலும் வெளிச்சமாயிருப்பீர்கள். இருளில் நடந்தாலும் நீங்கள் இடறி போவதில்லை. காரணம், உங்களுக்கு வெளிச்சமாயிருக்கிற பரிசுத்த ஆவியானவர், உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். My God, about Shadabarabala, receive in the mighty name of Jesus. தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் நீ இப்பொழுது உம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்ற பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு மேல பரிசுத்த ஆவியானவர் இறங்குவீராகப்பா. நிரப்புங்க, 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 நிரப்புங்க. பெற்றுக்கொள் இயேசுவின் நாமத்தினால. வானம் திறக்கப்படுகிறது. தேவ பிள்ளை, பரிசுத்த ஆவியானவர் உன்மேலே நிழலிடுகிறார். பரிசுத்த ஆவியானவர் உன்னை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். பெற்றுக்கொள். ஷபலகதரமமமஷே. ஓ ஜீசஸ், எத்தனை பேர் ஆமென் விசுவாசிக்கிறீங்க? இயேசு என்னை விடுதலையாக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். நல்ல கைகளை தட்டி ஆண்டவர் நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க, உயர்த்துங்க. ஆமென்.